வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். டெல்லியின் இதயத்தில் நடந்த செங்கோட்டை சம்பவம் அது ஒரு சாதாரண தாக்குதல் அல்ல என்று இப்போது புலனாய்வு அதிகாரிகள் உறுதிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு பின்னால் இருந்த நிழல்கள், உத்தரவிட்ட கட்டளை மையம், ஒரே நேரத்தில் செயல்பட்ட ரகசிய சாதனங்கள் மற்றும் இந்தியாவின் பாதுகாப்பு வட்டத்தை மையமாக கொண்டு யாரோ ஒருவர் சேகரித்த மிகப்பெரிய தரவு. இன்று நம்மிடம் கிடைத்திருக்கும் புதிய தகவல்கள் இந்த தாக்குதல் தொடர்பான ஒரு பயங்கரமான உண்மையை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கின்றது. இதோ புலனாய்வு கதவுகளை உடைக்கும் அதிர்ச்சியான தகவல்கள். இது ஒரு மிக பயங்கர சிக்னல். அதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். டெல்லி செங்கோட்டை சம்பவத்தின் புலனாய்வு தொடரும் நிலையில் இதில் ஈடுபட்டுள்ள பல்வேறு புலனாய்வு குழுக்கள் தகவல்களை வெளியிடுவதில் மிகவும் இறுக்கமாக உள்ளார்கள். இதனால் புலனாய்வின் முன்னேற்றம் தொடர்பாக தகவல்களை பெறுவது கடினமாக உள்ளது. இருப்பினும் சில புலனாய்வு குழுக்கள் சில தகவல்களை தருகின்றார்கள். அத்துடன் இந்திய உளவுத்துறைகள் நட்பு நாடுகளின் உளவுத்துறைகளுடன் பகிர்ந்து கொண்ட தகவல்களின் அடிப்படையில் சில தகவல்களை பெறக்கூடியதாக உள்ளது. எமக்கு கிடைத்த தகவல்களை பகிர்ந்து கொள்கின்றோம். டெல்லி செங்கோட்டை வெடிப்பை ஒரு சாதாரண வெடிப்பாக பார்க்க முடியாது என்பதை இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் இப்போது முழுமையாக உணர்ந்து விட்டன. இந்த தாக்குதல் ஒரு மைய கட்டளை அமைப்பு வழியே நடத்தப்பட்டிருக்கிறது என்ற சந்தேகம் இனிவரும் சந்தேகமாக இல்லை. அது இப்போது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இது தற்போது இந்திய வெளிய உளவுத்துறை RAW, தேசிய புலனாய்வு அமைப்பு NIA, உளவுத்துறை IB ஆகியவற்றின் இணைந்த பன்முக அமைப்பு ஆலோசனைகளின் மிக முக்கியமான கோணமாக மாறியுள்ளது. இது ஆபத்தானது. காரணம், காரில் இருந்து இறந்தவர்கள் மற்றும் கைது செய்யப்பட்டவர்களுக்கு மேல் உத்தரவிடும் ஒரு மைய கட்டளை அமைப்பு இருக்கிறது என்றால் அவர்கள் எங்கே? இந்தியாவுக்கு உள்ளேயா, இந்தியாவுக்கு வெளியேயா? இந்தியாவின் மூன்று புலனாய்வு அமைப்புகளும் இப்போது மற்றொரு கோணத்திலும் இந்த வழக்கை அணுகுகின்றன. அது என்னவென்றால், செங்கோட்டைக்கு வெளியே நடந்தது ஒரு நிஜமான தாக்குதல் அல்ல, நிஜமான தாக்குதலின் முன்னோடியாக இருக்கலாம். அதை ஏன் செய்ய வேண்டும்? ஒருவர் வெடிப்பை செய்வதற்காக அல்ல, ஒருவர் வெடிப்பு நடந்த சூழ்நிலையின் தரவு சேகரிப்பதற்காக திட்டமிட்டு அங்கே ஒரு சிறிய சோதனை தாக்குதல் நடத்தினால். இதுதான் NIA, IB, RAW ஆகியவை என்று கருத்தில் கொள்ளும் மிக ஆபத்தான கோணம். இந்த தாக்குதல் நடந்த சில நிமிடங்களிலேயே உளவுத்துறைகளில் ஒன்று மிக முக்கியமான புள்ளியை கவனித்தது. பாதுகாப்பு வட்டாரத்தின் எதிர்வினை நேரத்தை யாரோ ஒருவர் கண்காணித்தது போல ஒரு உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்தியாவில் எந்த பெரிய இடத்திலும் இத்தகைய தாக்குதல் நடந்தால் தேசிய பாதுகாப்பு படைகள் எவ்வளவு நேரத்தில் சம்பவ இடத்திற்கு வருவார்கள், எந்த வழித்தடங்கள் மூடப்படுகின்றன, எவ்வகையான வாகனங்கள் முதலில் டிப்ளாய் ஆகின்றன, கூட்டத்தை கட்டுப்படுத்தும் நடைமுறைகள் என்ன, இவை அனைத்தும் ஒரு பெரிய முறையாக பதிவாகின்றன. இந்த பட்டியலே எதிர்கால தாக்குதலை நடத்த நினைக்கும் குழுக்களுக்கு தங்கச் சுரங்கம் போன்ற தகவல்கள். NIA, IB, RAW ஆகியவை இந்த கோணத்திற்கு வர காரணம் என்ன? இதோ அவர்களின் காரணங்கள். செங்கோட்டையில் நடந்த வெடிப்பிற்கு பயன்படுத்தப்பட்ட வெடிப்பு பொருட்கள் உடனடியாக பெரிய அளவில் அழிவை ஏற்படுத்தும் வகையில் இல்லை. அவை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் அதிர்வுகளை ஏற்படுத்தும் அளவு மட்டுமே.
இது ஒரு விஷயத்தை நேரடியாக காட்டுகின்றது. இந்த தாக்குதல் ஒரு தகவல் சேகரிக்கும் அத்தியாயம். இந்த குழு எவ்வளவு ஆழமாக திட்டமிடுகிறது என்பதை இது காட்டுகின்றது. அவர்கள் ஒரு நேரடி தாக்குதலை விரும்பவில்லை. அவர்கள் இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் இப்படி ஒரு தாக்குதலை எப்படி எதிர்கொள்கின்றார்கள் என்பதை பார்க்க விரும்பினர். இந்த எண்ணத்தை உறுதிப்படுத்தும் மிகப்பெரிய சான்று NIA கைகளில் தற்போது உள்ளது. அதாவது வெடிப்பு நடந்து சில மணி நேரங்களுக்குள் பதிவு செய்யப்பட்ட சந்தேகமான இணைய முகவரிகள், ரகசிய தகவல் பரிமாற்றங்கள் மற்றும் சில ஒருதலைப்பட்ச சாதனங்களின் செயல்பாடு. பொதுவாக நேரடி தாக்குதல்களில் ஈடுபடும் தீவிரவாத குழுக்கள் ஒரு நடைமுறையை பின்பற்றுகின்றன. அதாவது டெட் சைலன்ஸ் புரோட்டோகால் என்று அழைக்கப்படுகின்றது. முழுமையான அமைதி நெறிமுறை. அதாவது வெடிப்பு நடந்த உடனே 24 முதல் 48 மணி நேரம் எந்த தகவலையும் பரிமாறல் செய்ய மாட்டார்கள். எல்லோரும் அமைதியாகி விடுவார்கள். யாரும் யாரையும் தொடர்பு கொள்ள மாட்டார்கள். பூரண அமைதி. இது ஒரு தங்கள் முன்கள குழுவை பாதுகாக்கும் நடைமுறையாகும். ஆனால் இங்கு நடந்த செயல்பாடுகள் முற்றிலும் வேறுபட்டவை. வெடிப்பு நடந்த 3 மணி நேரங்களுக்குள் 2 மொபைல் சாதனங்கள் மூலம் மறைமுக வழிகளை பயன்படுத்தி வெளிநாட்டு சேவையகங்களை தொட முயற்சித்தது கண்டறியப்பட்டுள்ளது. இதை RAW மற்றும் NTRO தற்போது இணைந்து ஆய்வு செய்கின்றன. இந்த முயற்சிகள் நேரடி தொடர்புக்காக அல்ல, தரவை பதிவேற்றுவதற்காக நடந்திருக்கலாம். இந்த தரவு என்ன, அது யாருக்காக, எந்த வெளிநாட்டு குழுவுக்கு தகவல் போகிறது என்ற கேள்விகள் புலனாய்வை மேலும் ஆழமாக இழுத்துச் செல்கின்றன. அதை பார்ப்பதற்கு முன் எமது அரசியல் ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இதற்குள் விசாரணையின் மிக ஆபத்தான கோணமான மூன்றாவது அடுக்கு என்ற கருத்தில் புலனாய்வு குழுக்கள் நுழைந்துள்ளனர். இது கண்காணும் அடுக்கு அல்ல, இது கண்காணாத கட்டளை. இந்த கட்டளைக்குள் செயல்படும் குழுக்கள் தங்கள் முகத்தை காட்டுவதில்லை. அவர்கள் நேரடி தொடர்பு கொள்ள மாட்டார்கள். அவர்கள் இணையத்திலும் கூட ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே செயல்படுவார்கள். இந்த அளவுக்கு துல்லியமான சதி முயற்சிகள் இந்தியாவில் அரிதாகவே காணப்படும். உமர் உன் நபி என்ற நபர் தற்போது இந்த வழக்கின் எக்ஸிகியூஷன் பாயிண்ட் என்று கருதப்படுகின்றார். அவர் இந்த திட்டத்தை வடிவமைத்தவர் அல்ல, அவர் ஒரு செயற்பாட்டாளர். அவருக்கு யாரோ ஒருவர் கட்டளையை வழங்கி இருக்க வேண்டும். அவர் அல்ஃபலா யூனிவர்சிட்டியில் இருந்தபோது அதிகமாக தொடர்பில் இருந்த சில நபர்கள் இன்று விசாரணையின் முக்கிய புள்ளிகளாக மாறியுள்ளனர். பல மாணவர்கள் கூறுவது, நபி எப்போதும் அமைதியாக இருப்பார், ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர், விவாதங்களில் ஈடுபட மாட்டார். அந்த அமைதியின் உள்ளே யாரோ ஒருவர் சித்தாந்த விதை விதைத்திருக்க வேண்டும். அவரின் லேப்டாப், செல்போன் சாதனங்கள் மற்றும் அவரின் கிளவுட் கணக்குகள் அனைத்தும் தற்போது forensic ஆய்வில் உள்ளன. சில கோப்புகள் ஜீரோ நாலேஜ் என்கிரிப்ஷன் கொண்டு பாதுகாக்கப்பட்டிருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட குறியாக்கங்களை பொதுவாக உலகில் மிக உயர்ந்த சைபர் பாதுகாப்பு வல்லுநர்கள் பயன்படுத்துவார்கள். ஒரு சாதாரண மருத்துவ மாணவர் அல்லது மருத்துவ இத்தகைய குறியாக்க முறைகளை ஏன் பயன்படுத்துகின்றார்? இது அவருக்கு பின்னால் செயல்படும் ஒரு மறைமுக தொழில்நுட்ப பற்றியிருப்பதை காட்டுகின்றது. உமார் பயன்படுத்திய Hyundai i20 வாகனத்தில் இருந்து மைக்ரோ SD அட்டைகள், பேர்னர் சிம்கள், ரகசியமாக பொருத்தப்பட்ட சிறிய ஒலிப்பதிவு மாடியூல்கள் இவை அனைத்தும் ஒரு கட்டமைக்கப்பட்ட செயல்பாட்டை குறிக்கின்றன. ஒரு வாகனத்தில் இத்தகைய அமைப்புகளை பொருத்துவது ஒரு வெடிப்பு செய்பவர் மட்டுமே செய்யக்கூடிய வேலை அல்ல.
இது ஒரு சிறப்பு தொழில்நுட்ப குழுவின் வேலை. புலனாய்வில் மிக வலுவாக இப்போது வெளியே வந்துள்ள விஷயம், நபியின் காரில் இருந்து வெடிப்பொருட்களை அவர் உருவாக்கவில்லை. அவரிடம் அதற்கு தேவையான தொழில்நுட்ப அறிவும் இல்லை. அவர் வெறும் கொண்டு செல்வது என்ற பணியை மட்டுமே செய்திருக்கின்றார். உண்மையில் வெடிப்பொருளை உருவாக்கி பொருத்தியவர்கள் முற்றிலும் வேறு நபர்கள். அவர்களே இந்த குழுவின் முதுகெலும்பு. அவர்கள் இப்போது எங்கே? இவ்வளவு நாள் நடந்த புலனாய்வின்படி புலனாய்வு அமைப்புகளுக்கும் ஒரு விஷயம் மிகவும் தெளிவாகியது. இந்த தாக்குதல் ஒரு லோக்கல் தீவிரவாத குழுவின் செயற்பாடு அல்ல. இது ஒரு கட்டமைப்பு பெற்ற அமைப்பின் வேலைப்பாடு. அவர்களிடம் ஒரு தாக்குதல் திட்டம் உள்ளது. அந்த திட்டத்திற்கு ஒரு சென்ட்ரல் கட்டளை மையம் உள்ளது. மேலும் அந்த கட்டளையின் கீழ் செயல்படும் பல அடுக்குகள் உள்ளன. எந்த ஒரு தீவிரவாத மட்யூலும் இத்தகைய அமைப்பை இந்தியாவில் பயன்படுத்துவது மிகவும் அரிது. இப்போது புலனாய்வில் மற்றொரு தகவல் தெரிய வந்துள்ளது. நபி மற்றும் மசம்மில் கனாயி ஆகியோர் அல்ஃபலா யூனிவர்சிட்டியில் இருந்த போது பல நாட்களில் அவர்கள் இணையத்தில் இணைந்த நேரங்கள் ஒரு விசித்திரமான வடிவத்தை காட்டுகின்றன. பொதுவாக ஒரு மாணவர் இணையத்தை பயன்படுத்துவதை பார்த்தால் அவர் எப்போது எந்த தளங்களில் செயலில் இருக்கின்றார் என்பதை நேர வரிசையில் பார்ப்பது எளிது. ஆனால் இவர்களில் கண்டறியப்பட்ட விசித்திரம் என்னவென்றால் அவர்கள் இரவு 12:40 மணி முதல் 1:10 மணி வரை மட்டுமே இணையத்தில் இணைந்துள்ளனர். இது ஒரு பொதுவான நேரம் இல்லை. உலகத்தில் பல உளவு அமைப்புகள் அன்மானிட்டர்ட் விண்டோ என்று அழைக்கும் நேரம் இது. இது இந்தியாவின் இணைய கண்காணிப்பு அமைப்புகள் மிக குறைந்த தரவு ஓட்டத்துடன் செயல்படும் நேரம். இத்தகைய நேரத்தை தெரிவு செய்து இணையத்தை பயன்படுத்துவது ஒரு உயர்ந்த பயிற்சியை பெற்றவர்கள் மட்டுமே செய்வார்கள். அவர்களின் லேப்டாப் forensic ஆய்விலிருந்து சில தகவல்கள் தெரிய வந்துள்ளன. அதில் சிலது டம்ப் partitions இருப்பதும் தெரிய வந்துள்ளது. ஒரு சாதாரண பயனர் லேப்டாப்பில் 1 அல்லது 2 பகிர்வுகள் இருக்கும். ஆனால் இவர்களின் லேப்டாப்பில் 6 பகிர்வுகள் இருந்தன. அதில் 4 பகிர்வுகள் முழுமையாக மறைக்கப்பட்ட பகிர்வுகள். இது பொதுவாக சைபர் உளவு அமைப்புகள் அல்லது ரகசிய குழுக்கள் தகவல்களை பாதுகாக்க பயன்படுத்தப்படும் முறை. இதில் உள்ள தகவல்கள் புலனாய்வாளர்களால் இன்னமும் டீகோட் செய்யப்படவில்லை. அந்த வேலைகள் நடக்கின்றன. ஆனால் இந்த வழக்கில் அவர்கள் பயன்படுத்திய தொழில்நுட்ப முறை, அவர்கள் பயன்படுத்திய மறைமுக ஒழுங்குமுறைகள், இவை அனைத்தும் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு ஒரு புதிய எச்சரிக்கை சுரங்கமாக மாறியுள்ளது. இந்தியாவின் தேசிய புலனாய்வு ஆராய்ச்சி அமைப்பு NTRO இந்த புலனாய்வுக்காக இப்போது முழு வேகத்தில் செயல்படுகின்றது. வெடிப்பு நடந்த போது டெல்லி NCR முழுவதும் இருந்து 17 செல்போன் டவர்களின் டிராபிக் லாக்களை அவர்கள் திறந்து பார்த்துள்ளனர். இதன் மூலம் ஒரு விஷயம் கண்டறியப்பட்டுள்ளது. வெடிப்பின் போது 3 சாதனங்கள் மட்டும் zero traffic burst என்ற முறையில் செயற்பட்டுள்ளன. பொதுவாக எந்த தொலைபேசியும் டவரை இணைக்கும் போது ஒரு சாதாரண சிக்னேச்சர் பிங் இருக்கும். ஆனால் இந்த 3 சாதனங்களில் அது காணப்படவில்லை. இது பொதுவாக ஒரு விஷயத்தையே காட்டும். அவை modified baseband கொண்ட சாதனங்கள், மாற்றியமைக்கப்பட்ட பேஸ்பேண்ட். இப்படிப்பட்ட சாதனங்கள் பொதுவாக உளவு அமைப்புகளின் கைகளில் மட்டுமே இருக்கும். இந்த குழு சாதாரண தீவிரவாதிகள் அல்ல. இவர்களுடைய தொழில்நுட்ப பின்புலம் இந்திய பாதுகாப்பு அமைப்புகளுக்கு ஒரு புதிய சவாலாகவே உள்ளது. இந்த 3 சாதனங்களில் ஒன்றை IMEI எண் புல்வாமா ட்ரால் பிராந்தியத்தில் கடந்த 8 மாதங்களில் 16 முறை செயல்பட்டுள்ளது.
IMEI எண் என்றால் என்னவென்று நேற்று வெளியிட்ட காணொலியில் தெரிவித்திருந்தோம். அதே IMEI எண் ஒரே நாளில் 2 இடங்களில் காணப்பட்டதில் அது குளோன் IMEI என்பது உறுதி செய்யப்பட்டது. இத்தகைய முறையை பொதுவாக சைபர் குற்றவாளிகள் பயன்படுத்துவார்கள். ஆனால் இதில் பயன்படுத்தப்பட்ட IMEI மாற்றம் ஒரு பெரிய அளவிலான தொழில்நுட்பத்துடன் சேர்ந்திருக்கின்றது. ஏனெனில் மாற்றப்பட்ட IMEIக்கள் 4வது தலைமுறை சுரங்கத்தின் மூலமாக இணைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் மிக துல்லியமான என்கிரிப்ஷன் டனலிங் பயன்படுத்தக்கூடிய சிலரே இருக்கின்றனர். இது சாதாரணமான மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் செய்யக்கூடிய விஷயம் அல்ல.